அமெரிக்காவில் இதே போல தான் ஒரு சின்ன பையன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் அவங்க அப்பா வந்து அவனை அந்த கடை தெருவுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்கல்ல, சின்ன பையனை கூட்டிட்டு போகும்போது ஒரு சந்தைக்கு கூட்டிட்டு போனார். அந்த சந்தை என்ன சந்தைன்னு சொன்னால் மனுஷங்களை விற்கக்கூடிய சந்தை. நம்ம காய்கறி சந்தை மாதிரி இல்லை, அந்த மனுஷங்களை அடிமைகளாட்டு கொடுப்பாங்க. அந்த காலத்தில் அமெரிக்காவில் இருந்தது. குறிப்பாக அந்த கருப்பின மக்களை வந்து அந்த வெள்ளைக்காரங்க அந்த மாதிரி வீட்டில் அடிமைகளாக வச்சுருந்தாங்க அந்த காலத்தில். அப்போ அந்த பையன் மனசில் அவன் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, இதை மாற்றணும்னா என்ன செய்யலாம்? அவங்க அப்பாட்ட இது என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க அப்பாட்ட கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, இதை மாற்றணும்னா இங்குள்ள ஜனாதிபதியால் தான் முடியும், ஜனாதிபதிக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், நான் மாற்றி காணிக்கிறேன் அப்படின்னு. சின்ன பையன், ஜோசப் மாதிரி சின்ன பையன் இல்லை. அவன் மனசுக்குள்ளே அந்த ஆம்பிஷன் இன் மைண்ட், அந்த குறிப்பு வந்து அவன் மனசுக்குள்ளே வந்துச்சு. அவன் சின்ன பையனாக இருந்து வளர்ந்து வளர்ந்து அவன் தான் ஆப்ரஹாம் லிங்கன். அவர் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ளவர். அவர் நல்லா படித்தார். அவர் மனசில் அந்த ஆம்பிஷன், அந்த லட்சியம், அதாவது விஷன் வாங்க, விஷன்னா லட்சியம், விஷன், அதுக்கு ஒரு மிஷன் இருக்கு, மிஷன்.